அண்மைச் செய்தி. பாலாற்றில் தோல் பதனிடும் தொழிற்சாலை கழிவுகள் கலக்கும் விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பாலாற்றில் தோல் பதனிடும் தொழிற்சாலை கழிவுகள் கலக்கும் விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மைச் செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு தேசிய பசுமை தீர்ப்பாயம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் யோகேஸ்வரன், தற்பொழுது பாலாற்றில் தோல் பதனிடும் தொழிற்சாலை கழிவுகள் கலக்கப்படும் விவகாரம் தொடர்பாக மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
சிகாமணி, தென்னிந்திய விவசாயத்தினுடைய தாய் ஆறு என விவசாயிகளால் வர்ணிக்கப்படக்கூடிய பாலாறு தான் பல ஆண்டுகளாகவே இந்த மாசுவால் மிகப்பெரிய அளவுல மாசடைந்திருக்கிறது. குறிப்பா பருவமழை தொடங்கக்கூடிய நேரங்கள்ல பாலாற்றுல நீரினுடைய அளவு அதிகரிக்கும் போது பாலாற்றை ஒற்றி திருப்பத்தூர், வாணியம்பாடி, ஆம்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய தோல் சார்ந்த தொழிற்சாலைகள் கழிவு நீர்களை சட்ட விதிமுறைகளை மீறி அவர்கள் தொடர்ச்சியாக அந்த கழிவு நீரை எல்லாம் ஆற்றுல கலக்கிறார்கள். இது தொடர்பாக பல புகார்கள் இருந்த போதிலும் கூட இப்போது வரை இதற்கு தீர்வு இல்லை. இந்த நிலையில்தான் 2 வாரங்களுக்கு முன்பாக ஆங்கில நாளிதழ் ஒன்று ஒரு செய்தியை வெளியிடுகிறது. அந்த செய்தியில இந்த தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் எப்படி சட்ட விரோதமாக அவர்களுடைய கழிவுகளை பாலாற்றில் கலக்குகிறார்கள், குறிப்பா மழைக்காலங்களை ஏன் அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள், இப்படியான ஒரு விரிவான செய்தியை ஒரு ஆங்கில நாளிதழ் வெளியிட்டிருந்தது. இந்த செய்தியை அடிப்படையாக கொண்டு தேசிய பசுமை தீர்ப்பாயம் தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். இந்த விசாரணையின் அடிப்படையில உள்ளூர் நிர்வாகிகள், குறிப்பாக திருப்பத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய உள்ளூர் பாலாற்றை ஒட்டிருக்கக்கூடிய உள்ளூர் நிர்வாகிகள் மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உள்ளிட்டோர் பதிலளிக்குமாறு நோட்டீஸ் பிறப்பித்ததோடு தெற்கு மண்டல பசுமை தீர்ப்பாயத்திற்கு இந்த வழக்கை மாற்றி உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட விசாரணை என்பது செப்டம்பர் 23ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும், அதற்குள்ளாக இந்த பாலாற்றில் தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் கலக்கக்கூடிய கழிவு நீர்கள் குறித்த அந்த விளக்கங்கள் மற்றும் விரிவான அறிக்கைகளை தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் தற்போதைய உத்தரவாக வழங்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டுமே மழைக்காலங்களின் போது திருப்பத்தூர் மற்றும் திருப்பத்தூரை பாலாற்று கடக்கூடிய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆலைகள் சட்டவிரோதமாக அந்த கழிவு நீரை திறந்துவிடப்படுவதன் காரணமாக இந்த பாலாறு பயணிக்கக்கூடிய பெரும்பாலான இடங்கள்ல நிலத்தடி நீர் மாசுபடுவதோடு கழிவு நீர் கலந்த அந்த மாசடைந்த நீரை குடிப்பதனால் அவ்வப்போது விலங்குகளும் உயிரிழந்து விடுகிறது. இப்படியான பல குற்றச்சாட்டுகள் இருந்த போதும் தொடர்ச்சியான விதிமீறல்களை மீறிதான் தொடர்ச்சியான தொழிற்சாலைகள் எல்லாம் கழிவு நீரை கலந்துவிடக்கூடிய நிலையிலே தேசிய பசுமை தீர்ப்பாயம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காக இதை தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதோடு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் விளக்கம் அளிக்கப்பட வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்பி இந்த வழக்கு என்பதை செப்டம்பர் 23ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள். சிகாமணி.
விரிவான விவரங்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.